இந்தியாவை வச்சுக்கோங்க, தமிழ்நாடு வச்சுக்கோங்க, இந்த இந்திய காக்கிற தெய்வம் இவங்கெல்லாம் இருக்காங்க. அமெரிக்காவில், ரஷ்யாவில், Europe countries, Germany, Spain, Norway, Sweden, இங்கெல்லாம் அப்புறம் கத்தாரு, சவுதி அரேபியா, இங்கெல்லாம் யார் தெய்வம்? யார் தெய்வம்? ரெண்டே ரெண்டு தெய்வம் தான். அவங்க இயேசு கும்பிடுவாங்க, முகமது நபி கும்பிடுவாங்க. முகமது நபி பின்னாடி போறவங்க இஸ்லாமியர்கள், இயேசு கிறிஸ்து பின்னாடி போறவங்க கிறிஸ்தவர்கள், அப்புறம் இந்த மோசே பின்னாடி போறவங்க யூதர்கள். இவங்க கடவுள் அல்ல, இவங்க தெய்வம் அல்ல, இவங்க இறை தூதுவர்கள். இயேசு கிறிஸ்து இறை தூதுவர், மோசே இறை தூதுவர், தேவனோடு கடவுளோடு கூட இருந்தவர். இயேசு கிறிஸ்து இருந்தாரு, முகமது நபியும் கடவுளோடு கூட இருந்தாரு. இவங்க வந்து அந்த மதத்துக்குரிய முன்னோடிகள், தூதுவர்கள். இவர்களுக்கெல்லாமே மேல ஒரு கடவுள் இருக்கிறார். உலக ஜனங்களுக்கெல்லாம் முறை கடவுள். நான் மதத்தை பற்றி பேசல, கடவுளை பற்றி பேசல, எல்லா.